அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Valour police training academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற பேரவையை பார்த்துட்டோம். இப்ப அடுத்து என்ன பார்க்கணும்? சட்ட மேலவையை பார்க்கணும். இது ஆறே ஆறு மாநிலத்துல தான் காணப்படுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த 6 மாநிலம் என்ன? ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார். 6 மாநிலத்தில் மட்டும்தான் காணப்படுது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இதுக்கு முன்பு இருந்தது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இரண்டாக பிரிச்சாங்கல்ல, அப்ப என்ன பண்ணிட்டாங்க? அதை ரத்து செய்து விட்டார்கள். அப்ப இந்த ஈரவை ரொம்ப முக்கியம். அதுல இது ரெண்டாவது அவை. சரியா? 6 7 மாநிலத்துல மட்டும் தான் ஈரவை காணப்படுது. அந்த 6 மாநிலம் என்னன்றதை சொல்லிட்டேன் நானு. இப்ப 10th புக்ல என்னென்னலாம் அழகா இருக்குன்றதை நம்ம அழகா பார்த்துருவோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்ப சட்டமன்ற மேலவை முதல்ல என்னென்னலாம் இருக்கு இங்க கொடுத்துருக்காங்க பாரு. 28 மாநிலத்துல 6 6 மாநிலத்துல மட்டும்தான் ஈரவை முறை காணப்படுகிறது. அதுவும் எப்படி? மறைமுக தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த மறைமுக தேர்தல் என்ன சார்? அது கீழே இருக்கு, நான் கீழே உனக்கு சொல்லித்தரேன். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் எம்எல்ஏன்னு சொன்னீங்க. அப்ப இவங்க யார் சார்? மறைமுகமா தேர்ந்தெடுக்கிறாங்களே மேலவையில், அவங்க யாரு? அவங்க எம்எல்சின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் யாரு? எம்எல்சி. சரியா? ரொம்ப முக்கியம். இவங்க மறைமுக தேர்தல் மூலம் தேர்வு செய்கிறார்கள். அந்த மறைமுக தேர்தல் என்றது கீழே இருக்கு, நான் உங்களுக்கு அழகா சொல்லி கொடுத்துறேன். சரியா? அப்ப அழகா பாருங்க. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்கலாம்? இதுக்கு இன்னொரு பேர் என்ன? இது ஒரு கொஸ்டின் கேட்கலாம்ப்பா, இது பார்த்து வச்சுக்க. சரியா? இது என்ன இன்னொரு கேள்வி கேட்கலாம். 6 மாநிலத்தில் காணப்படுகிறது, இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்ப இதுல இருந்து இந்த 2 கேள்விகள் காணப்படலாம், பார்த்து வச்சுக்கோ. இது முக்கியமானது. இன்னொரு பேர் என்ன? 6 மாநிலத்துல காணப்படுது, இது நம்மளுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நிரந்தர அவை, எப்பொழுதும் கலைக்க முடியாது. சார் அதுக்கு என்ன சார் மீனிங்? நிரந்தர அவைனா மக்கள் எப்பவுமே, உறுப்பினர்கள் எப்பவுமே உள்ள இருந்துகிட்டே இருப்பாங்க. அதான் இது ஒரு நிரந்தர அவை, எப்பொழுதும் கலைக்கவே முடியாது, கலைக்க முடியாது. இதோட பதவிக்காலம் பார்த்தோன்னா 6 ஆண்டு. இதோட பதவிக்காலம் 6 ஆண்டு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா. 2 வருஷத்துக்கு ஒரு முறை 3ல 1 பங்கு உறுப்பினர்கள் வெளியேற்றப்படுவார்கள். அப்ப 3ல 1 பங்கு உறுப்பினர்கள் 2 வருஷத்துக்கு ஒரு முறை வெளியேற்றப்படுவார்கள். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பல தேர்வுல கேட்டிருக்காங்க. 2 வருஷத்துக்கு ஒரு முறை 3ல 1 பங்கு ஆட்கள் என்ன பண்றாங்க? வெளியேற்றம் செய்கிறார்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் சார். அப்ப முதல் வாட்டி அவையை உருவாக்கும் போது, இந்த அவையை உருவாக்கும் போது 3ல 1 பங்கு உறுப்பினர்கள் எப்படி வெளியே போயிருப்பாங்க? 3ல 1 பங்கு 2 வருஷத்துக்கு வெளியே போறாங்கன்னா அவங்க பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அவங்க பதவிக்காலம் என்ன? 6 ஆண்டு, அது முடிஞ்சு போச்சு. அது முடிந்ததால் அவங்க 3ல 1 பங்கு உறுப்பினர்கள் 2 வருஷத்துக்கு ஒரு முறை வெளியே போறாங்க. அப்ப முதல் வாட்டி இருக்கும் போது அவை உருவாகும் போது எல்லாருக்குமே ஒரே பதவி காலமா தானே சார் இருக்கும். முதல் வாட்டி மட்டும் குலுக்கல் முறையில போட்டு தேர்வு எடுத்து 3ல 1 பங்கு உறுப்பினரை வெளியேற்றுறாங்க.
குலுக்கல் முறை ஞாபகம் வச்சுக்கோ, குலுக்கல் முறை. சரியா? முதல் வாட்டி மட்டும். அப்ப இது ரொம்ப முக்கியமானது. அப்ப இதுல சேரணும்னு என்ன சார் இருக்கணும்? இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும், 30 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அப்போ எம்எல்ஏ ஆகணும்னா 25 வயசு இருந்தா போதும். ஆனா எம்எல்சியா நீ மாறணும் அப்படின்னா 30 வயது உனக்கு நிரம்பி இருக்கணும். சரியா? அப்புறம் என் வழக்கம் போல உனக்கு எந்தாவது ஒரு மாநிலத்துல என்னவா இருக்கணும், உனக்கு ஆதார் கார்டுலாம் இருக்கணும். சரியா? ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாமே இருக்கணும். தற்பொழுது ஆதார் கார்டு இருக்கணும். சரியா? அப்ப இந்த பேராகிராஃப்ல இருந்து நம்மளுக்கு என்னெல்லாம் கொஷின், இந்த பேராகிராஃப்ல இருந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள், அது ஒரு கொஷின். இது ஒரு நிரந்தர அவை, எப்பொழுதும் கலைக்க முடியாது, அது ஒரு கொஷின். 6 ஆண்டு பதவிக்காலம், அது ஒரு கொஷின். 2 வருஷத்துக்கு ஒரு முறை 3ல ஒரு பங்கு வெளியே போறாங்க, அது நம்மளுக்கு ஒரு கொஷின். அதிகபட்சம் 30 வயது, 30 வயது இருந்தாதான் உன்னால என்ன பண்ண முடியும், உள்ளே போக முடியும். இந்தியாவின் குடிமகனா எல்லாத்துக்குமே இருக்கணும். ஏதாவது ஒரு மாநிலத்துல வாக்காளர் பட்டியல உன் பேர் இருக்கணும், அவ்வளவுதான். சரியா? தற்பொழுது இருக்கக்கூடியது ஆதார கார்டு இணைச்சிருக்காங்க. இந்த பாக்ஸை வச்சுக்கோ. தமிழ்நாட்டுல 1 நவம்பர் 1986 இரண்டாவது அவை இருந்தது, அதை நீக்கிட்டாங்க. எம்ஜிஆர் காலகட்டத்தில் இரண்டாவது அவை நீக்கப்பட்டது. இந்த பாக்ஸ் கொஸ்டினை படிச்சுக்கோ, நம்மளுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? தமிழ்நாட்டுல எப்ப நீக்கிறாங்க, சட்ட மேலவை தமிழ்நாட்டுல எப்ப நீக்கிறாங்க, சரியா? பார்த்து வச்சுக்கோ. இப்ப அதுல இருக்கக்கூடிய தேர்தல் முறை எப்படி எல்லாம் தேர்வு செய்வார்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துக்க. இங்க பாரு, 3ல ஒரு பங்கு, 3ல ஒரு பங்கு ஆட்கள் வந்து பார்த்தோம்னா உள்ளாட்சி அமைப்பின் மூலம் தேர்வு செய்வார்கள். 3ல ஒரு பங்கு உறுப்பினரை. அதுக்கடுத்து 12ல ஒரு உறுப்பினரை பட்டதாரிகள் தேர்வு செய்வார்கள், படித்த பட்டதாரிகள் தேர்வு செய்வார்கள். அதே மாதிரி 12ல ஒரு பங்கு, இது ரொம்ப முக்கியம், பட்டதாரிகள் படித்த ஆசிரியர்கள் தேர்வு செய்வார்கள், ஆசிரியர்கள். அதுக்கடுத்து 3ல ஒரு பங்கு எம்எல்ஏக்கள் தேர்வு செய்வார்கள், சட்டமன்ற பேரவையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் தேர்வு செய்வார்கள். அதுக்கடுத்து 6ல ஒரு பங்கு ஆளுநர் நியமனம் பண்ணுவார், ஆளுநர் நியமனம் பண்ணுவார். ஆளுநர் எந்த அடிப்படையில்? கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை இதில் இருக்கக்கூடிய நபர்களை பண்ணுவார். அப்ப எம்எல்சியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எப்படி தேர்வு செய்யறாங்கன்னு பார்த்துக்கோ. 3ல ஒரு பங்கு உள்ளாட்சி லோக்கல் பாடி இருக்குல்ல, அவங்க தேர்வு செய்வாங்க. 12ல ஒரு பங்கு பட்டதாரிகள், 12ல ஒரு பங்கு ஆசிரியர், 3ல ஒரு பங்கு எம்எல்ஏக்கள் தேர்வு செய்வார்கள். 6ல ஒரு பங்கு ஆளுநர் நியமனம் பண்ணுவார். இப்படிதான் மறைமுக தேர்தல் மூலமாக எம்எல்சி ஆட்கள் என்ன பண்றாங்க, தேர்வு செய்கிறார்கள். சட்ட மேலவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இது இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோ. நம்மளுக்கு இதுல இருந்து கேட்கலாம். சார் இதுல இருந்து எது சார் அதிகமா நம்மளுக்கு கேட்கலாம்? ஆளுநரால் நியமனம் பண்ணக்கூடிய ஒரு ஆளை கேட்கலாம் நேரடியாக. சரியா? நியமனம் செய்யக்கூடிய ஒரு ஆளை நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஸ்டின் ரைஸ் அவுட் பண்ணலாம். அப்ப இந்த அவையில் யார் சார் இருப்பா? இந்த அவையை பொறுத்தவரை அவையில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க? தலைவரை தேர்வு செய்வாங்க, சேர்மன் தலைவரை தேர்வு செய்வாங்க, துணைத் தலைவரையும் தேர்வு செய்வாங்க. சரியா? தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவையில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள்? தேர்வு செய்வார்கள். அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க? அவையை வழி நடத்துவாங்க மாநிலத்தை பொறுத்தவரை. சரியா? அதுதான் இங்க அழகா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும், இதுல இருந்து நம்மளுக்கு கேள்விகள் ரைஸ் அவுட் பண்ண மாட்டாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், இதுல இருந்து கேள்விகள் ரைஸ் அவுட் நடக்காது. சரியா? இந்த பேராகிராஃபை சும்மா வாசிச்சு மட்டும் விட்டுக்கோ, நம்மளுக்கு கொஸ்டின் நிறைய கிடையாது. சரியா? The most important, இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. சரியா? சட்ட மேலவை எப்படி உருவாக்குவது, எப்படி நீப்பது, இது ரொம்ப முக்கியம். இதை பத்தி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 169, இது கண்டிப்பா கேட்பாங்க. 169 சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? அப்ப சட்டமன்ற மேலவை உருவாக்குதல் அல்லது நீக்குதல், இது எப்படி சார் உருவாக்கலாம் எப்படி நீக்கலான்றத பேரலா கொடுத்துருக்காங்க. நான் அவங்க அழகா சொல்றாங்க. ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் அசம்பிள், சரியா? மாநில சட்டமன்ற பேரவை. இதுல 3ல 2 பங்கு ஆட்கள், முக்காவாசி பேர் என்ன பண்ணணும்? ஒத்துக்கணும். ரெண்டாவது அவை உருவாக்கலாம். சரியா? உருவாக்கலாம். அப்ப இது என்னது? உருவாக்கல், உருவாக்கம். சரியா? உருவாக்குதல். சரியா? உருவாக்குதல் ரெண்டாவது அவைய. அப்போ அது நாடாளுமன்றத்துக்கு போகும். இதுல போவோம், நாடாளுமன்றத்துக்கு போவோம். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும் போதும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா உருவாக்கப்படும், அவ்வளவுதான். ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பேரவையில முக்காவாசி பேர் ஒத்துக்கணும். அத நாடாளுமன்றத்தும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும் போதுமானது. அப்படி போதும்னா உருவாக்கப்படும். சார் எப்படி சார் நீக்கிறது? நீக்கிறதும் இதே மாதிரிதான். அதே மாதிரி மாநில சட்டமன்ற பேரவையில முக்காவாசி பேரு வேண்டான்னு சொல்லணும். அதே ப்ரொசீஜர் தான்ப்பா. நீக்குவதற்கும் உருவாக்குவதற்கும் அதே ப்ரொசீஜர். அப்ப நீக்கம் அதே மாதிரி முக்காவாசி பேர் வேணான்னு சொல்லணும். நாடாளுமன்றத்துக்கு போவோம். அன்னைக்கு அவையில யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க வேண்டாம் நீக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீக்கப்படும். வேண்டான்னு சொல்லிட்டா நீக்கப்படும். சரியா? இது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற பேரவை முக்காவாசி பேர் வேணும் வேண்டாம், வேணும்னா வேணும், வேணாம்னா வேணாம், எல்லாத்துக்கும் ஒரே ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரை தான் இங்க வேர்டிங்ஸ்ல கொடுத்துருப்போம். இதையும் நீ படிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா தேர்வுக்கும் நீ எழுதி வச்சுக்க இன்ட்டு மாதிரி அழகா. இந்த மாதிரி நம்ம அம்புக்குறி போட்டு எழுதி வச்சுக்கிறோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் மறக்காது. இதெல்லாம் முக்காவாசி பேர் ஒத்துக்கணும். உருவாக்குதலுக்கு நாடாளுமன்றம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும் போதும். வேண்டான்றதுக்கும் நாடாளுமன்றம் வேண்டாம்னு சொன்னா போதும். ஆனா எந்த மாநிலத்துல இருக்கோ அங்க முக்காவாசி பேர் ஒத்துக்கணும். சரியா? சிறப்பு பெரும்பான்மை முக்காவாசி பேர் ஒத்துக்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். சரியா? அவ்வளவுதான் ஐயா. சரியா? சட்ட மேலவை அவ்வளவுதான். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்த்திருக்கோம்? சட்ட மேலவையை பார்த்திருக்கோம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடியதை பார்த்திருக்கோம். 6 மாநிலத்துல மட்டும்தான் காணப்படுது. நீ என்ன பண்ணு, அழகா படிச்சு வச்சுக்கோ. இது போதுமானது எனஃப். அடுத்த வீடியோல வேற சிறந்த டாபிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.